அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 463 பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். மந்த்லி சார்ட்லேருந்து வின்னிங் பூரா எழுதிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 148 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 148 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 685 24. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 524 நோட் பண்ணிக்கிறோம். 524. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 211. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு 211 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 211 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 976 93. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 693 நோட் பண்ணிக்கிறோம். 693. அடுத்து பார்த்தீங்கன்னா 155 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 155 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 717 65. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 765 நோட் பண்ணிக்கிறோம். 765. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 907. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது 907 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 419 941. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 941 நோட் பண்ணிக்கிறோம். 941. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 430. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது 430 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 430 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 199 090. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 090 நோட் பண்ணிக்கிறோம். 090. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 420. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது 420 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 420 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 194 460. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 460 நோட் பண்ணிக்கிறோம். 460. அடுத்து பார்த்தீங்கன்னா 122 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 122 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 564 86. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 486 நோட் பண்ணிக்கிறோம். 486. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 809. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு 809 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 809 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 374 567. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 567 நோட் பண்ணிக்கிறோம். 567. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 935. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 935 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 432 905. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 905 நோட் பண்ணிக்கிறோம். 905. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 330. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 330 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 152 790. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 790 நோட் பண்ணிக்கிறோம். 790. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பரும் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 096. 0 பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு 096 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 096 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 444 48. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 448 நோட் பண்ணிக்கலாம். 448. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 974. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு 974 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 450 962. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 962 நோட் பண்ணிக்கிறோம். 962. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 120. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 120 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 120 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 555 60. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 560 நோட் பண்ணிக்கிறோம். 560. ஆறாம் நம்பரும் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 460. ஆறாம் நம்பர் பி போர்டையும் 0 சி போர்டையும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. 460 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 460 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 212 980. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 980 நோட் பண்ணிக்கிறோம். 980. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 400. 0 பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 400 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 400 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 185 200. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 200 நோட் பண்ணிக்கிறோம். 200. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 752. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 752 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 752 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 348 176. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 176 நோட் பண்ணிக்கிறோம். 176. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 770. ஏழாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 770 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 770 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 356 510. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 510 நோட் பண்ணிக்கிறோம். 510. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 919. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 919 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 919 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 425 497. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 497 நோட் பண்ணிக்கிறோம். 497. அடுத்து பார்த்தீங்கன்னா 120 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 120 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 555 60. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 560 நோட் பண்ணிக்கிறோம். 560. அஞ்சாம் நம்பரும் 0 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 505. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 0 பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 505 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 463 கால்குலேட் பண்ணோம்னா 233 815. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 815 நோட் பண்ணிக்கிறோம். 815. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 22/4/2025 வரக்கூடிய பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். 23ஆம் தேதி 50 50 137வது இப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டுலேருந்து 2 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டுலேருந்து 18 நாள் ஆச்சு, 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து 18 நாள் ஆச்சுன்னா 2 நாள் ஆச்சுன்னு மாதம் 14 ஆயிரு, அதாவது ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பி போர்டுலேருந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டுலேருந்து ஒரு 4 நாள் ஆச்சு. இது ரெண்டுமே பார்த்தோம்னா இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பி வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 36 நாள் ஆச்சு. இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிடுது. ஒரு மாதம் தாண்டி போயிருக்கு. மூணாம் நம்பர் சி போர்டில் வந்து நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு. இன்னொரு 12 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து இப்போ 8 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 26 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14, அதாவது ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 16 நாள் ஆச்சு. இன்னொரு மாதத்தில் 14 நாள் தாண்டி போயிருக்குது. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 37 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிருக்கு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு. ஒரு 11 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 9 நாள் ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து இன்னைக்கு கொண்டு கொடுத்துறாங்க. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், பி போர்டில் 0, சி போர்டில் அஞ்சாம் நம்பர், அதாவது 505. நேற்று பார்த்தீங்கன்னா 120ன்னு கொடுத்துருந்தாங்க. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்துருந்துச்சு. அதை அப்படியே தூக்கி பி போர்டில் இறக்கிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. போன டைம் பார்த்தோம்னா 919, ஒன்பதாம் நம்பர் ஏ புள்ளியும் சி போலியும் கொடுத்தாங்க. இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் சி போலியும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி இதோட பார்த்தீங்கன்னா ஏழாவது டைம் இல்லைன்னா எட்டாவது டைம் பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க நண்பா. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத இருந்த நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் கழிச்சு, ஒரு மாதம் கழிச்சு இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்துக்கிறாங்க நண்பா. இன்றைக்கி ஏ போர்டில் பெண்டிங் சார்ட் படி வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து 10 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், அடுத்தது எட்டாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.